ஆச்சி சரியா போச்சு. ஏ ஆச்சி எந்திரி, விடிஞ்சு போச்சு. எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு டிஃபன் சாப்பிடாச்சி. இப்படி படுத்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்? எந்திரி ஆச்சி.
ஏட்டி, என்ன என்னடி உன்னைய மாதிரி நினைச்சியா? பத்து மணி வரைக்கும் பல்லு கூட தேய்க்காம படுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நானும் அதிகாலை அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்ச முடியும். அப்பயே பல்லு தேய்ச்சி பாத்ரூம்ல போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டேன்.
என்னது அஞ்சு மணியா? அது எனக்கு அடுத்த ராத்திரி ஆச்சி. அப்பெல்லாம் நான் எந்திரிக்க மாட்டேன்.
அதான் எனக்கு தெரியுமே, நீ அதிகாலை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அத்தனை வேலையும் செய்யறவளா இருந்தா உன் அத்தைக்காரி ஏன்டி உன்னை திட்டு போறா? நீ பத்து மணி வரைக்கும் பல்லு தேய்க்காம படுத்து தூங்கி போட்டா பாக்குறவங்க திட்டு தான் செய்வாங்க.
ஆமா, உடனே நீ அத்தைக்கு சாப்பாடு பண்ணாத, இந்தா சாப்பிடு முதல்ல.
டுடே ஸ்பெஷல் what?
ம்ம். அதையும் கூட இங்கிலீஷ் பேசி ஏன் தான் என்னை இப்படி வாட்டி எடுக்கிறியோ தெரியல. மட்டன் குழம்பு செஞ்சிருக்கேன், சுடு சுடு இட்லி செஞ்சிருக்கேன், சாப்பிடு சூப்பரா இருக்கும்.
அதெல்லாம் சரியா, மேல வந்து உட்காரு. ஆமா, எதுக்குடி என்னை ஊர்ல இருந்து வர வச்சு உன் மாமியார்கிட்ட நான் உங்களை பொங்கலுக்கு அழைக்க வந்திருக்கேன்னு பொய் சொல்ல வச்சேன்? எதுக்குடி அப்படி ஒரு பொய் சொல்ல வச்சேன்?
அதுவா, அது வேற ஒன்றும் இல்லாச்சி. பொங்கலுக்கு நம்ம ஊரு ஜோரா இருக்கும்ல, ராணி அக்கா, வசந்தி அக்கா, அப்புறம் அக்கம் பக்கத்து வீட்டு உமா அக்கான்னு எல்லாரும் வீடு சேர்ந்துக்கிட்டு நம்ம சமத்துவ பொங்கல் வச்சு செம்ம ஜாலியாக கொண்டாடுவோம். அதை குறைக்கி பொங்கலுக்கு போட்டியெல்லாம் வச்சு ஆம்பளைங்களாம் வேட்டி கட்டி அப்படியே மனைவிங்கெல்லாம் புடவை கட்டி அட அட அடா சொல்ல வேணும், சூப்பராக இருக்கும்ல. அஞ்சு நாளைக்கும் பொங்கலுக்கு அமோகமாக கொண்டாடுவோம். அதெல்லாம் இங்கிருந்தா மிஸ் பண்ணிடுவோம்ல. அதனாலக்கே உன்னைய ஊர்லேருந்து வர வச்சு எங்களை ஊருக்கு அழைச்சிட்டு போற மாதிரி ஒரு பிளானை போட்டேன். நான் போட்ட பிளானு பக்கவா ஆயிடுச்சுல.
அடி பாவி சதிகாரி. சரி விடு, பொங்கலுக்கு வர்றது முக்கியம் இல்ல. உன் புடிச்ச மாடா சண்டை போடாம இருக்கணும் பாத்துக்க. ஏற்கனவே தீபாவளிக்கு நீ பண்ண அலப்பறையே தாங்க முடியல. பொங்கலுக்கு வந்தோமா, போட்டியை பார்த்தோமா, பொங்கலை கொண்டாடணுமா, மறுபடியும் ஊருக்கு புறப்பட்டு போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு புருஷனோட சண்டைலாம் போட்டுக்கிட்டு இருக்க கூடாது, புரிஞ்சுதா?
ஆ ஆ, உடனே பாடம் எடுக்காத, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அன்னலட்சுமி, அன்னலட்சுமி.
அடடே, வாங்க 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 வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்களேன்.
ஆ பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டு தான் வந்தேன். என் மவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அதை கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்கலாம் வந்திருக்கேன். ஆமா அன்னலட்சுமி எங்க வீட்டுல இருக்காளா இல்லையா?
அவ வீட்டுலதான் இருக்கா. ஒரு நிமிஷம் இருங்க, நான் அவளை கூப்பிடுறேன். நீங்க அவகிட்டயே பத்திரிக்கை கொடுத்துருங்க. ஏன்னா நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, கையெல்லாம் சாப்பாடா இருக்கு, அதனால அவகிட்டயே கொடுத்துருங்க.
பரவாயில்லப்பா, நீங்க சாப்பிட்டு பொறுமையாவே வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தாப்லயே பத்திரிக்கை வாங்கிக்கோங்க, அதுதானே நல்லா இருக்கும். நீங்க சாப்பிட்டு பொறுமையாவே வாங்க, ஒன்றும் பரவாயில்ல, அர்ஜென்ட் கிடையாது.
அப்படியா? சரி, நீங்க உட்காருங்க, நான் அவளை வர சொல்றேன், பேசிட்டு இருங்க. நான் போய் கையை சாப்பிட்டு கையை கழுவிட்டு வந்துடுறேன். அன்னலட்சுமி, சீக்கிரம் ஓடியா, அனுவோட அக்கா வந்திருக்காங்க பாரு.
அடடே வாங்கக்கா வாங்க. என்ன ஆள் அட்ரஸ் இந்த பக்கம் காணோம், இப்பதான் வரணும் தோணுச்சா? என்னம்மா பண்றது, வீட்டுல ஏதாச்சும் ஒரு விசேஷம்னாத்தே உங்க வீட்டுக்குலாம் வர வேண்டிய வேலை கிடக்கு. இந்தா என் மவ அனு இருக்கல்ல, அவளுக்கு பொங்க கைசி வர புதனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு குடும்பத்தோட கண்டிப்பா வந்துடணும், சரிங்களா? அதான் பத்திரிக்கை வச்சுட்டு போலான்னு வந்திருக்கேன். என்னங்க என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? பட்டுன்னு உள்ள போய் கையை கழுவிட்டு வாங்க, பத்திரிக்கை வாங்கணும்ல.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, தம்பி எதுக்குமா அவ அவசரப்படுத்துற? அவர் பொறுமையாவே சாப்பிட்டுட்டு வரட்டும். நான் என்னம்மா அது வரைக்கும் உட்காந்து பேசுவோம். நம்ம ரெண்டு பேரும் பேசி எம்பிட்டு நாளாச்சு. சரிக்கா நீங்க உட்காருங்க. குடிக்க என்ன சாப்பிட்றீங்க? ஓ விருப்பம், நீ என்ன குடிக்க கொடுத்தாலும் நான் குடிப்பேன். அப்படியா? சரி காபி போட்டு கொண்டாட சொல்றேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஏட்டி சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே.
ஆ இதோ வராத்தே.
ஆரே உன் மருமகளா? உன் மவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆமா ஆமா, அந்த கதையை வேற ஏன் கேக்குறீங்க? ஆமா, வீட்டுல உட்காரத்துக்கு ஒரு சோப்பா ஏதாவது போட்டு வச்சிருக்கலாம்ல. சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பொருளும் பெருசா காணுமே. ஏன் வீட்டுக்கு வந்த மருமக வரதட்சணையா எதுவும் கொண்டாடலையோ? அவ எங்க வரதட்சணையோட வந்தா? அவ மட்டும்தான் இந்த வீட்டுக்கு வந்தா. அவ என்ன முறைப்படி கல்யாணம் கட்டிக்கிட்டா இந்த வீட்டுக்கு வந்தா? என் மகனை ஈத்துக்கிட்டு ஓடில வந்தா? சரியான கேடி. கேடியா இருந்தாலும் உன் மவனுக்கு ஏத்த ஜோடி தானே. ஆக மொத்தத்துல ஜாடிக்கு ஏத்த மூடி, அப்படித்தானே? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவளை பத்தி பேசாதீங்க, எனக்கே ஆத்திர ஆத்திரமா வருது. ஒரு வேலையை உருப்படியா செய்ய மாட்டான். நான் கூப்பிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் வந்து நின்னால பத்தீங்களா?
அத்தே உங்க பின்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன்.
ஐயோ, நான் பேசுனதெல்லாம் கேட்டுருப்பாளோ? சரி கேட்டா என்ன, அவ என்ன திருப்பி என்னைய கேள்வி கேட்கவா போறா? ஓஹோ, இந்த பிள்ளை தான் உன் மருமகளா? நல்ல வாட்ட சாசமா வசதியா தான் இருக்கா? அந்த வசதியெல்லாம் என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வாங்கி சாப்பிடறதுக்கு கூட ஒண்ணு இல்லாம தான் கிடந்தா.
கிழவிக்கு கொழுப்ப பொருள்.
ஏட்டி வந்தனா வாய மூடிட்டு நிப்ப, வந்துட்டுன்னு சொல்ல மாட்டியா? சரி சரி, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு குடிக்கிறதுக்கு காபி போட்டு கொண்டு வா பா.
எனக்கு எதுவும் காது கேட்கலன்னு நினைச்சீங்களா? நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் கடந்தேன். உங்களுக்கு ஒரு காப்பி ஒரு கேடு இருக்கட்டும், இருக்கு உங்களுக்கு.
ஏக்கா, முன்ன மாதிரி உங்க தங்கச்சி அனு வீட்டுக்கு நீங்க அடிக்கடிக்கு வர்றதே இல்லையே, ஏன்? அப்பப்போ வந்து போலாம்ல? வரணும்னு எனக்கும் ஆசைதான். என்ன பண்றது, வர்றதுக்கு தான் நேரம் இல்லையே. இப்பதான் மவளுக்கு வர கல்யாணம் வச்சிருக்கேன், இன்னும் எக்கச்சக்க வேலை கிடக்கு. அடுத்துக்கடுத்து என் மவனுக்கு வைக்கணும். இப்படி என் மவனுக்கும் மகளுக்கும் மாத்தி மாத்தி கல்யாணம் வைக்கிறேன். அவங்க கஞ்சி வானாங்கன்னா அந்த பிள்ளைங்களையும் கவனிச்சுக்கணும்ல. எக்கச்சக்க வேலை கிடக்கு, பாப்போம். ஆமா அண்ணா, உன் வீட்டுல எதுவும் விசேஷம் இல்லையா? உன் மருமக ஏதாவது மாசமா இருக்காளா என்ன? மாசம் மாசம் வந்துட்டு தான் இருக்கு, ஆனா அவ மாசமாகலையே. என்னட்டி அண்ணா அப்படி சொல்லிவிட்ட? ஏதாச்சும் குறைகிற இருக்க போது உடனே உன் மருமகளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் என்ன ஏதுன்னு பாரு. ஆரம்பத்திலே பார்த்தாதியா குழந்தை நிற்கும் பாத்துக்க. ஏன்னா நம்ம காலம் மாதிரி இல்லை இப்பெல்லாம். அப்பையெல்லாம் கல்யாணம் ஆன அடுத்த மாசமே நம்ம எல்லாம் கன்சீவ் ஆயிடு ஆ பத்து மாசத்துலயே குழந்தை பெத்துப்போம். இப்ப இருக்கிற பிள்ளைகள்லாம் அப்படியே கிடக்குங்க. மாசம் ஆன மாசம் போயிட்டு தான் கிடக்கு. ஆனா அவங்க மாசமா வரது ரொம்ப கஷ்டமா கிடக்கு. ஆரம்பத்திலே ஆஸ்பத்திரி போனாத்தியா அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். அப்பதான் பிள்ளை நிக்கிறதுக்கு மூணு வருஷம் ஆகும் பாத்துக்க. முன்னாடியே உன் மருமகளை கூட்டிட்டு போய் ஏதாச்சும் குறை இருக்கான்னு பாத்துக்க. எங்கிட்ட அவளை கூட்டிட்டு போறது, அதான் எனக்கு பொழப்பு.
அத்தை இந்தாங்க காப்பி.
ஏன் உனக்கு கையில காப்பி போட்டு கொண்டு வந்தல, நீயே கொண்டு வந்து குடிடி, என்கிட்ட கொடுக்க சொல்ற?
அது சரி, அதையும் நான் தான் செய்யணுமா? இந்தாங்க ஆண்டி காப்பி.
அம்மாடி என்னடா இந்த ஆண்டி இப்படி பேசுறாங்கன்னு நினைச்சுக்காதே, என்னைய உன் அம்மா மாதிரி நினைச்சுக்க, அதனால கேக்குறேன். மாசம் மாசம் வர்றதெல்லாம் கரெக்டா வருதம்மா?
ஏன் வரலன்னா நீங்க வர வைக்க போறீங்களா?
ஏட்டி கொழுப்படுத்தவளே, வீட்டுக்கு வந்தவங்க கூட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா?
அத்தே, தேவையில்லாத வேலையை நான் ஒன்றும் பார்க்கல, அவங்க தான் பாக்குறாங்க. வீட்டுக்கு எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு இல்லாதது பொல்லாதெல்லாம் பேசிட்டு இருந்தா கோவம் வரதானே செய்யும்.
இப்ப அவங்க அப்படி என்னடி தப்பா சொல்லிவிட்டாங்க? உள்ளது தானே சொன்னாங்க, அதுக்கே உனக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருதோ?
அத்தை, நீங்களும் எப்படி பேசுறீங்க?
இம்பட்டு நாளா இந்த கேள்வியை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால ஏன் உம்முன்னு கிடந்தேன். இப்ப ஊராரெல்லாம் என்னைய பார்த்து இந்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ மருமக மாசமா இருக்காளா மாசமா இருக்காளான்னு. ஏன் மாசம் மாசம் அவங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதா கிடக்கு. பொண்ணுனா பத்து மாசத்துல குழந்தை பெத்துக்கணும், அவதான் பொண்ணு. நீ தான் இருக்கியே பண்ணு மாதிரி தின்னு தின்னு ஊதி தான் போயிருக்க, மூஞ்சி ஆளையும் பாரு. இதுல உனக்கு ரோசை வேற பொத்துக்கிட்டு வருது. அவ்வளவையும் அண்ணா என் அண்ணன் மகளுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் குழந்தைய வேணாம்னு இருந்துச்சுங்க. நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் குழந்தை வேணும்னு அவங்க நினைக்கும் போது அந்த பாக்கியமே அவங்களுக்கு கிடைக்கல. லட்ச லட்சமா ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரியா செலவு பண்ணிட்டு திரியுதுங்க. கோவில் குளம்னு எவ்வளவோ பரிகாரமும் பண்ணி பார்த்துருச்சுங்க. இன்னும் அதை குழந்தை வரேன்னு கொடுத்த பட தெரியல. அதனால தான் சொல்லுறேன், ஏதாவது குறைகள் இருந்தா முன்னாடியே கோயில் குளம்னு கூட்டிட்டு போய் பரிகாரம் பண்ணிக்கணும், ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் ஏற்றுக்கணும். அப்பதான் பிள்ளை பிறக்கும் பார்த்துக்க. இந்த காலம் அப்படி கிடக்கு. ஆமா, இந்த வீணா போனவ விலங்கு அதுவ எனக்கு இந்த வீட்டுக்கு அடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கே இந்த வீட்டுல இருக்க லட்சுமி எல்லாம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் இவ்வளவு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போய் லட்ச லட்சமா பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நான் எங்க போவேன்? வீட்டை பார்த்தலக்கா, நான் எங்க ஆத்தா வீட்டுல இருந்து கொண்டு வந்த அந்த பட்டு பாத்திரம் தான் கிடக்கு. இவ இன்னும் ஒரு பாத்திரத்தையும் கொண்டு வரல. ஆனா ஓச்சிலேயே சோறாக்கி தின்னுட்டு கிடக்கா. ஆ உன்ன காசு காசு காசு, கடை கடை கடை, இப்படிதான் கடை போடுறேன் வடை போடுறேன்னு ஊர்ல இருக்கிறவங்களுக்குலாம் வாயை கொடுத்துக்கிட்டு என் மான மரியாதை எடுத்து திரியிறா. பணத்தை சம்பாதிக்கிறதுல இருக்க தவிர இவ புத்தி குடும்பத்தை பாத்துக்கணுன்ற எண்ணம் இவளுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. இதுல எங்கிருந்து இவன் லட்சத்துல இவ குழந்தை பெத்துப்பா? இவகிட்டதான் ஏதோ ஒரு குறை இருக்கணும், அதனால இவளுக்கு இன்னும் குழந்தை உண்டாகாம கிடக்கு. இவ்வளவு கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரிக்கு லட்ச லட்சமா பணத்தை சம்பாதித்து விட்டுவிட்டு என் மவனுக்கு இவளுக்கும் டைவர்ஸ் வாங்கிவிட்டு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கணும். அப்பதான் கரெக்டா இருக்கும்.
எத்தை ஏன் இப்படி பேசுறீங்க? குழந்தை இல்லைன்னா உடனே குறை இருக்குன்னு தான் அர்த்தம் அத்தே.
அப்ப வேற எதுனால குழந்தை உண்டாகாம இருக்கும்? குறை இருந்தா தானே குழந்தை உண்டாகாம இருக்கும். கரெக்டு.
பாருங்க அத்தை, இப்படிலாம் சொல்லாதீங்க. இங்க நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை குறையா இருந்தா கூட உங்க மாமனுக்கு இருக்கலாம்ல.
அடிச்சிருப்பால என் மவனை பத்தி என்ன வார்த்தை பேசுறவா? ஏன்?
ஏன் அத்தை, குழந்தை இல்லைன்னா உடனே பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் குறை இருக்குன்னு அர்த்தமா? ஏன் ஆம்பளைங்களுக்கு எந்த குறையும் இருக்காதா? ஆம்பளைங்களுக்கு ஒரு சட்டு, பொம்பளைங்களுக்கு ஒரு சட்டுமா? இது நல்லா இருக்கே கதை. இங்க பாருங்க அத்தை, எனக்கும் குறை கிடையாது, என் புருஷனுக்கும் எந்த குறையும் கிடையாது. குழந்தை கொடுக்காதது எங்களோட குறை கிடையாது.
ஆமா ஆமா, இந்த வாய் பேசுறதுக்கு ஒன்னா உனக்கு எந்த குறையும் கிடையாது. ஆளே அவளையும் பாரு.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசம் தானே ஆகுது அத்தை, அதுக்குள்ள குழந்தைய பத்தி யோசனை பண்றீங்க?
அம்மாடி, கல்யாணம் ஆகி மூணு மாசம் முழுகாம இருக்குன்னு சொன்னா ஒரு அர்த்தம் உண்டு. அதை விட்டுவிட்டு மூணு மாசம் ஆயிருக்கு மட்டும் சொன்னா எப்படி? அட நீங்க வேறக்கா, இவ மூஞ்சி பத்தல தெரியல. இவளுக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல குழந்தையே பிறக்காது. இவெல்லாம் இந்த ஜென்மத்துல குழந்தையே பெத்துக்க மாட்டா. இவளை பார்த்தா குழந்தை பெத்துக்கிற மாதிரியே கிடக்கு, ஊரு ஊரா சுத்துற மாதிரி தான் கிடக்கு.
ஓ அம்மாடி மருமவளே, என்னம்மா என்னாச்சு, ஏன் அழுவுற?
ஒன்றும் இல்லை அங்கிள்.
சொல்லுமா, ஏன் என்னாச்சு, எதுக்காக அழுவுற? உடம்பு ஏதாச்சும் முடியலையா? இல்ல உன்னைய யாராச்சும் ஏதாவது சொன்னாங்களா? சொல்லுமா.
அது வந்து அங்கிள், கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆயிடுச்சு, இன்னும் உன் மருமக முழுகாம இல்லையான்னு என்னை பார்த்து கேட்குறாங்க. எனக்கு இந்த ஜென்மத்துல குழந்தைய பொறுக்காதுன்னு சொல்லிடுறாங்க.
யார் சொன்னா?
ஊரே தான் சொல்லுது.
ஏட்டி ஊர்ல இருக்கிறவங்க ஆயிரம் பேர் சொல்லுவாங்க. அந்த நாய்களை பத்திலாம் எனக்கு ஒண்ணும் முக்கியம் கிடையாது. இந்த வீட்டுல யார் சொன்னா?
இந்த வீட்டுக்கு வந்தவருக்கவங்களும் இந்த வீட்டுல இருக்கிறவங்க தான் சொன்னாங்க.
என்னட்டி என் வீட்டுக்காரர்கிட்ட போட்டு கொடுக்குறியா?
அப்ப நீ தான் சொல்லியிருக்க அப்படித்தானே? உன்னைய விட்டு இந்த மாதிரி வார்த்தை எல்லாம் வேற யாரும் சொல்லுவா? கண்டிப்பா நீ தான் சொல்லியிருப்ப.
தம்பி கோச்சிக்காதப்பா, நானும் தான் சொன்னேன், குறை ஏதாச்சும் இருக்கும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் பாருங்கன்னு சொன்னேன். நான் நல்லது தானே சொன்னேன்.
போதும் நிறுத்துங்க. வந்தோமா பத்திரிக்கை கொடுத்தோமா புறப்பட்டு போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க.
என்னங்க
வாய முரளி, போறவங்க வரவங்க நம்ம மருமகளை பார்த்து இல்லாத போனது பேசிட்டு இருக்காங்க. நீ வாயை மூடிட்டு சும்மா இருக்க. அவங்க வாய் மேல ரெண்டு அடி அடிக்க வேண்டாமா? இங்க பாருங்க, பக்கத்து வீட்டுக்கும் எங்களுக்கும் நல்ல பழக்க வழக்கம் இருக்கு. அவங்களோட அக்கா வச்சேன்னு பாக்குறேன். இல்லாட்டி உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஏன் மருமகளை பார்த்து இல்லாதது போலாது பேசுறதுக்கு நீங்க யாரு? அவளுக்கு குறை இருக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க என்ன டாக்டரா இல்ல கடவுளா?
என்னப்பா இப்படி எல்லாம் பேசுற? நான் நல்லதுக்கு தானே சொன்னேன், நீங்க ஏன் இப்படி தப்பா நினைச்சுக்கிறீங்க?
இங்க பாருங்க, ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில நீங்களும் ஒரு பொம்பளை தானே, அவ மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி எதுக்கு பேசுறீங்க? குழந்தை கண்டிப்பா பிறக்கும். எல்லாருக்கும் கல்யாணம் ஆன உடனே குழந்தை பிறக்கணுமா என்ன? அப்படி ஒண்ணும் எந்த சட்டம் கிடையாது. அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதுல தலையிடுறதுக்கு நீங்க யாரு?
என்னங்க
நான் மருமக எப்ப மாசமாவான்னு பாக்குறதா உங்க வேலையா? உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையோ? ஒரு பொண்ணோட மனசை இப்படி கஷ்டப்படுத்திருக்கீங்க. முதல்ல இங்கிருந்து போங்க.
அது சரி, நல்லதுக்கே காலம் கிடையாது. என்னங்க உங்களுக்கு என்ன பைத்தியம் முட்டி போச்சா? வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படி மரியாதை இல்லாம வெளியே அனுப்பியிருக்கீங்க. அவங்க சொன்னதுல என்னங்க தப்பு இருக்கு? நீ கல்யாணம் ஆகி மூணு மாசம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு நல்ல செய்தியும் காணோம்னா நாலு பேர் கேள்வி கேட்க தான் செய்வாங்க.
நாலு பேர் இல்ல நாற்பது பேர் கூட கேட்கட்டும். அதுக்குன்னு நீ எதுக்கு அமைதியா இருந்த? அவ நம்ம மருமக, அவளை பத்தி நாலு பேர் தப்பா பேசுனா நீ நாக்க புடுங்குற மாதிரி கேள்விதான் கேட்டிருக்கணும். அதை விட்டுவிட்டு நீ அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இவளை கேள்வி கேட்கற.
எப்ப என்னாச்சு? நீங்க சத்தம் போடுறது வெளியே வரைக்கும் கேக்குதுப்பா.
அட என்னங்க ஆச்சு சொல்லுங்க.
உம் உன் அம்மா சின்ன பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு குத்தி காட்டிட்டு இருக்கா.
எம்மா என்னம்மா இது? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சுட்டே இருக்கீங்க. எதுக்கு சின்ன பொண்ணை பார்த்து இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அடே நான் ஒன்றும் அவளை பத்தி ஒன்றும் பேசல, என் கூட இருக்கவங்க தான் கேட்டாங்க.
உங்க கூட இருக்கவங்க கேக்குறாங்கிறதுக்காண்டி நீங்களும் அவங்க கூட சேர்ந்து பேசுவீங்களா?
சம்மந்தி அம்மா என்ன சம்மந்தி அம்மா இப்படி பேசுறீங்க? பொம்பளை பிள்ளை பிறந்த உடனே வயசுக்கு வரணும்னு எதிர்பார்க்கறது எந்த அளவுக்கு தப்போ அதே அளவுக்கு கல்யாணம் ஆன உடனே குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறது தப்பு. உங்க பேச்சுக்கு குறை இருக்கோ என்னமோ, அதனால தான் அவளுக்கு குழந்தை பிறக்கல இன்னும்.
அடியே வாய முடி.
இன்னொரு முறை பேசின உன் பல்லெல்லாம் தட்டி கையில கொடுத்துருவேன். இவ்வளவு பேச்சு பேசுறியே, உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை எத்தனை வருஷம் கழிச்சு பிறந்தான்? உன் மாமன் எத்தனை வருஷம் கழிச்சுட்டு உனக்கு பிறந்தான் சொல்லு?
மூணு வருஷம் கழிச்சு.
ஆஹ் மூணு வருஷம் கழிச்சு தானே உனக்கே உன் மாமன் பிறந்தான். அப்படி இருக்கையில கல்யாணம் ஆகி மூணே மாசம் தான் ஆகுது. அவங்களுக்கு இப்பவே குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்க்கறது எவ்வளவு பெரிய தப்பு. அதுவும் நீ பேசிருக்கியே, அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா?
அதானே எம்மா, நீங்க இப்படி பேசுவீங்கன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல.
மூணு வருஷம் இல்ல, இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு அவங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் அது அவங்களோட வாழ்க்கை வச்சு அவங்க பாத்துப்பாங்க. நீ வாயை மூடிட்டு சும்மா இரு.
இது நல்ல கதையா இருக்கே. ரோட்ல போற வரவங்க வீட்டுக்கு வரவங்கன்னு எல்லாரும் என்னை தானே கேள்வி கேட்கறாங்க. அதை கேள்வி கேட்டதுக்கு இப்படி ஆளாளுக்கு சேர்ந்துக்கிட்டு என்னைய கேள்வி கேட்கறீங்க? இங்க பாருங்க சம்மந்தம்மா, யார் என்ன கேள்வி கேட்டிருந்தாலும் நான் உள்ளதானே கண்டேன். என்னைய கூப்பிட்டு விட்டுருந்தீங்கன்னா நான் கேட்குற கேள்வியில அவங்க மறுபடியும் எந்த பொண்ணையும் பத்தி கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. அதை விட்டுவிட்டு நீங்க ஏன் பேத்தியை பத்தி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? இவ ஒரு பேரனே பேத்தியை பெத்து கொடுத்துருந்தா நான் எதுக்கு இவளை பத்தி கேள்வி கேட்க போறேன்?
எட்டி வாயை மூடி. மறுபடியும் மறுபடியும் அதையே பேசிட்டு இருக்க. நம்ம மருமகளை பார்த்து மத்தவங்க கேள்வி கேட்டாங்கன்னா அவ மாமியாரு நீ தாண்டி அவங்கள கேள்வி கேட்கணும். அது விட்டுட்டு அவங்க கூட சேர்ந்துட்டு நீ இவளை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்க. வாயை மூடிட்டு போய் இருந்து. உனக்கே மூணு வருஷம் கழிச்சு தான் புள்ள பிறந்துச்சு, நீ இவளை பார்த்து புள்ள பிறக்கலன்னு சொல்லுற. உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
அங்கிள்.
அம்மாடி மருமகளே, என்னம்மா என் காலில் நீ போய் விழுந்துட்டு இருக்க? எந்திரிமா.
இல்ல அங்கிள், நான் பிறந்ததுல இருந்தே எங்க அப்பா அம்மா முகத்தை பார்த்தது கிடையாது. எனக்கு எல்லாமே எங்க ஆச்சிதான். ஆனா எனக்கு ஒரு பிரச்சனைனா எங்க அப்பா இருந்திருந்து என்ன பண்ணியிருப்பாரோ அதுதான் நீங்க பண்ணியிருக்கீங்க. இதை நான் என்னைக்குமே மறுக்க மாட்டேன்.
அம்மாடி, உனக்கு அப்பா இல்லைன்னு நீ எதுக்கு அப்படி நினைக்கிற? நான் இருக்கேன், நீ கவலையப்படாத. நான் தான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, நீ என் மருமக இல்லம்மா, என் மக மாதிரின்னு சொன்னல. அப்படின்னா நான் உனக்கு அப்பா தானே. நீ அழுவாத, எந்திரிமா. உனக்கு ஒரு பிரச்சனைனா உன் அப்பா நான் ஓடி வருவேன், எந்திரி. அடுத்தவங்க சொல்ற கேட்டுக்கிட்டு நீ எதுக்குமா அழுவுற? அழுவாத. இதுக்காகவே அந்த ஆண்டவன் கூடி சீக்கிரம் உனக்கு பேரனே பேத்தி கொடுப்பான் பாரு. உன் அப்பா நான் இருக்கேன், உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் ஓடி வருவேன். அழுவாதுமா, நீ உள்ள போய் படுத்து ரெஸ்ட் எடு போ.
சரிங்க அங்கிள்.
கேட்டி, அவ சொன்னா இவ சொன்னானே இனிமேட்டு எவ பேச்சாவது கேட்டுக்கிட்டு இல்லாதது போலாது பேசிட்டு இருந்த அதுக்கப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்க மாட்டே பாத்துக்க.
குழந்தை இல்லையா, குழந்தை இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போன்னு சொன்னாங்க. அது ஒரு குத்தமா? அதுக்கு இந்த மனுஷன் வான குத்தகம் பூமிக்கோ தயத்தக்கான குதிக்கிறாரு. சை.